அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சொந்தங்களே, நாமெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய ஹஜ்ஜுடைய நேரத்திலே, அதுவும் ஜும்மாவுடைய நாளில் நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹாஜி பெருமக்கள் முதலாவது வெள்ளிக்கிழமை இரவில் ரொம்பவும் ஆச்சரியமாகவும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அற்புதத்தினாலையும் ரஹ்மத்தினாலையும் பரக்கத்தினாலையும் எல்லா தவாஃபுகளையும் சஃபா மர்வா தொங்கோட்டு ஓடுதலையும் அது மாதிரி மக்காம் இப்ராஹிம தொழக்கூடிய விஷயத்திலேயும் ஹஜ்ர் அஸ்வது கல்லை முத்தக்கூடிய விஷயத்திலேயும் ரொம்பவும் துடிப்பாகவும் சந்தோஷமாகவும் அவங்க ஆனந்தமாக இபா செய்யக்கூடிய அந்த நிலைமை, ஹஜ்ஜுடைய நிலைமை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அந்த பாக்கியம் அவங்களுக்கு ஆரோக்கியத்துடனும் மன நிறைவான ஈமானுடனும் ஹஜ்ஜெல்லாம் மக்பூல் ஹஜ்ஜாக அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. ஆமீன். ரஹ்மானே ரப்புல் ஆலமீனே, எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. ஹஜ்ஜுடைய பாக்கியம், குர்பான் கொடுக்கக்கூடிய பாக்கியம், ஹஜ் மாசத்திலே அதிகமான முறையிலே இபாதத்துகளை செய்து இரவை நெருங்கக்கூடிய நல்லொரு ஈமான் தக்வாவான வாழ்க்கை அல்லாஹுவே உலகம் முஸ்லிம் எல்லோருக்கும் தந்த அருள்வானாக. புனிதமான இந்த ஜும்மாவுடைய ஹஜ்ஜுடைய இந்த புனிதமான பரக்கத்தை பொருந்து இந்த நேரங்களுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. வியாபாரங்களை பரக்கத்தாக்கி தருவானாக. நோய் நொடிகளை அப்புறப்படுத்துவானாக. இன்னும் எத்தனையோ மக்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு மழையிலே புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் யா அல்லாஹ் நீ எல்லோ உதவிகளும் செஞ்சு அப்படிப்பட்ட புயல் மழையிலிருந்தும் அது மாதிரி பலவிதமான வறுமையிலிருந்தும் பலவிதமான பிரச்சனையிலிருந்தும் போர்க்காலங்களிலிருந்தும் அல்லாஹுவே நீ பாதுகாப்பு செய்து அனைத்து சமுதாய மக்களும் நல்ல சாந்தி சமாதான முறையிலே வாழக்கூடிய தௌஃபீக்கு தருவான. ஆமீன். நம்ம நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் ரஹமத்தான வாழ்க்கை தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நாம சொல்லி ரசூலில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن ينال التقوى منكم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹு அவு கமா கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சிறப்புக்குரிய ஹஜ் மாசத்தினுடைய வெள்ளிக்கிழமை பகலில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஜுமாவை எதிர்பார்த்தக்கூடியவர்களாக ஈமான்தாரிகள் முத்தகீன்கள் அல்லாஹுவே எல்லோருக்கும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அந்த ஜும்மாவுடைய சிறப்பான பாக்கியத்தை தந்து எல்லோருடைய அனை துவாக்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. கலிமாவை முடிந்து சொர்க்கத்தை பார்த்து சந்தோஷகரமான மௌத்தை தந்து ஜன்னாத்துல் ஃபிர்தோஸிலே நம் அனைவரையும் அல்லாஹ் சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 6/6/2025 வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அல்ஹம்துலில்லாஹ் அரஃபாவுடைய தினமாக இருக்கிறது. சனிக்கிழமை 7/6/2025 சனிக்கிழமை ஹஜ்ஜு பெருநாளுடைய சிறப்பான அந்த பெருநாளை எதிர்பார்த்து கொண்டு நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒவ்வொரு பள்ளிவாசலையும் ஒவ்வொரு நேரங்களை வச்சு தொழுகளை நடத்துவதற்காக வேண்டி தீர்மானித்துள்ளார்கள். நமது தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் பாரதிநகர் பள்ளிவாசல்லே நிர்வாகிகள் முடிவெடுத்து சரியான முறையிலே அதை நிர்வாகம் முடிவெடுத்து 7:30 மணி அளவில் சரியாக ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை நடைபெறும். இப்படிக்கு நிர்வாகம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா இந்த செய்திகளை அறிந்தவங்க அறியாதவங்க எத்தி வைங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மஹல்லாக்கள் ஒவ்வொரு நேரங்களை நிர்வாகம் முடிவு செய்து வச்சுக்குள்ள அந்த நேரத்தை எல்லோரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் அந்த பெருநாள் தொழுகை சரியான முறையில் கலந்து கொண்டு பெருநாளுடைய எல்லா சிறப்புகளையும் பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்த புரிவானாக. நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசு, அதாவது புனிதமான ஹஜ்ஜ நேரங்களில் நம்ம எல்லாம் அறிவோம். சோசியல் மீடியாக்களில் மிக ஒரு மிக ஆச்சரியமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்து நம்ம எல்லாம் அறிவோம். லிபியாவை சேர்ந்த ஆமீர் அல் மஹதி மன்சூர் என்று சொல்லக்கூடிய நபர் ஹஜ்ஜுக்கு வருகிறார். ஹஜ்ஜுக்கு வந்து அவங்க ஊர் மக்களோட ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் வந்து இறங்கி ஏர்போர்ட்டில் வந்து பாஸ்போர்ட் எல்லாம் இமிக்ரேஷன் எல்லாம் நடைபெறுகிறது. அதில் சின்ன ஒரு எழுத்து பெசகுதல் வருது. அப்போ அந்த சரி செய்யக்கூடிய நேரத்திலே பிளேட்டுக்கு நேரமாகிவிட்டது, போகிறப்ப நேரம் வந்து விட்டது. பைலட்டு வந்து சொல்லிவிட்டார், உங்களுக்கு அடுத்த வருஷம் நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகலாம், நேரம் எங்களுக்கு வந்து விட்டது, ஃப்ளைட்டு போக வேண்டும் என்று சொல்லி அவங்க கிளம்பிட்டாங்க. ஆனால் இவர் அங்கேயே நிற்கிறார். எவ்வளோ ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று உள்ள அந்த நோக்கத்தில், ஹஜ்ஜுக்கு போகணும் போகணும் உள்ள அந்த ஆர்வத்தில் எவ்வளோ தேட்டத்தில் முசாஃபர் செய்து எல்லோருக்கும் சொல்லி சந்தோஷமாக வந்திருப்பார். அவருடைய நம்பிக்கைக்கு பாருங்கள், அல்லா இடத்துல தவக்கல் துவல் அல்லாஹ் அல்லாஹ் நம்பி தவக்கல் வைக்கணும்னு சொன்னால் அந்த பொறுப்பு வைக்கக்கூடியவங்களே மிக சிறந்த பொறுப்பாளர்.
அப்படிப்பட்ட அந்த பொறுப்பேற்று அப்படியே நிற்கிறார். அந்த சோகமான செய்தியை கேட்டு அப்படியே அந்த சோகத்திலையும் அவங்க அந்த நம்பிக்கை விடாமல் இருந்து கொண்டிருக்கா. உடனே போன பிளைட்டு அப்படியே அந்த பிளைட்டு கோளாறு ஏற்பட்டுன்னு சொல்லி திரும்பி வருகிறது. வந்து அப்படியே கதவெல்லாம் ஜோராக சாத்தி இருக்குது. அந்த செய்தியை இவர் போகாமல் இருக்காரும் அந்த பைலட்டுக்கு உணர்த்துகின்றார்கள். அந்த கோளாறெல்லாம் சரி செய்கிறாங்க, பிளைட்டுடைய கோளாறெல்லாம் சரி செய்து விடுறாங்க. சரி, இவங்களை ஏற்றிட்டு போங்க, இமிக்ரேஷன்லாம் முடிஞ்சது, சரி பண்ணியாச்சு, இவங்களை ஏற்றிட்டு போங்க, பிளைட் வந்து சார் சொன்னோன்னா, இல்லை இல்லை கதவெல்லாம் திறக்க, நாங்கள் அப்படியே போகிறோம், அவங்க அடுத்த வருஷம் போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கோளாறான பிளைட்டு இறங்கி பைலட்டு பார்த்து மறுபடியும் அந்த பிளைட்டு மறுபடியும் ஜித்தா கிளம்புகிறது. ஜித்தாவுக்கு கிளம்பக்கூடிய மேலே மறுபடியும் அதே மாதிரி பிளைட்டுக்கு கோளாறு ஏற்படுகிறது. மறுபடியும் திரும்புகிறார். திரும்பி அந்த கோளாறாகப்பட்டதெல்லாம் சரி செய்கின்ற பொழுது அந்த பைலட்டு அந்த பார்த்துவிட்டு அப்படியே அந்த ஆமீர், லிபியை சேர்ந்த ஆமீர் அல் மஹதி மன்சூரை அந்த நினைப்பு வருது. அங்கே இருக்கக்கூடிய எல்லோருடைய அந்த பைலட்டுக்கும் அந்த செய்தியை எத்தி வைக்கிறாரு. வேகமாக போய் அவங்க அந்த அந்த விமானம் இதுவரை ஏற்பட்டதே இல்லை, பழுது இதுவரை விமானம் இந்த மாதிரி ஏற்பட்டதே இல்லை, 1க்கு 2 தடவை நமக்கு ஏற்பட்டதே இல்லை. இது வந்து அவரை வந்து அல்லாஹ் நாடிட்டான், அல்லாஹ் அவங்களை ஹஜ்ஜுக்கு போவதற்கு நாடிட்டான், அவங்க போகாமல் நம்ம பிளைட்டு நகராது அப்படி அந்த பிளைட்டு உறுதியாக சொல்லிவிட்டு அவங்கள போய் அழைத்து ஆமீர் பின் மஹதி மன்சூரை அவங்கள அழைத்து எல்லோரும் சந்தோஷமாக கோலாகலமாக அந்த ஏர்போர்ட்டு அந்த செய்தி எல்லா இடத்துக்கும் பரவுகிறது. சோசியல் மீடியாக்களில் ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய அந்த அரபி சவுதி அரேபியாவில் உலகமெங்கும் பரவுகிறது. அந்த அவங்களுடைய எதிர்பார்த்து அந்த ஜித்தாவில் இறங்கக்கூடிய அந்த ஃப்ளைட்டு இறங்குகிறார். அவங்கள அப்படியே கோலாகலமாக எல்லோரும் வரவேற்று எல்லா ஹாஜி பெருமக்களும் அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஆச்சரியமாக பார்த்துவிட்டு அந்த மக்கா இமாமு யாசிர் இமாம் என்று சொல்லக்கூடிய அந்த இமாம் கூட பாராட்டி அல்லாஹ் நாடிட்டான், அல்லாஹ் மிகவும் நம்பிக்கையாக வைத்து அல்லாஹ் நேசிக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் அவரை அதிகமாக நேசித்து விட்டான். எனவே தான் அல்லாஹ் அழைப்ப அவங்களால நம்ம யார் பிளைட்டு விட்டாலுமே அல்லாஹ்வுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது என்று சொன்ன பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கால அஹப்ப லிகா அல்லாஹ், அல்லாஹ் யார் விரும்புகிறானோ அஹப்ப, அல்லாஹ்வை யார் விரும்புகிறார்களோ அஹப்பல்லாஹ் லிகாஹு, அல்லாஹ் அவர்களை விரும்புகிறான் என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஹதீஸை அந்த இமாம் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பிட்டு அந்த அவங்களுடைய அந்த தக்குவாவை, இறையச்சத்தை, நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசு ஹஜ்ஜு முடியாத போக முடியாது என்ற கட்டத்தில் இருந்தபோதும் மறுபடியும் அந்த சவுதி அரேபியாவில் போய் ஹஜ்ஜுக்கு போய் இந்த ஹஜ்ஜு கடமையில நிறைவேற்றிட்டு இருக்கிறார். பாருங்க அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சொந்தங்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய ஹஜ்ஜுடைய அந்த அந்த கடமை அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் எந்த மிஸ்ஸிங் ஆனாலும் அவங்க போய் அந்த கடமையை நிறைவேற்றியே ஆகுவாங்க என்பது மிகப்பெரிய சான்றிதழை இந்த வரலாற்று நிகழ்ச்சியாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஆமீர் பெரும் மஹதி மன்சூர் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மூலமாக. எனவே நம்மெல்லாம் புனிதமான இந்த நேரங்கள் காலங்களை என்ன செய்ய வேண்டும்? அதிக அதிகமான இபாதத்துகளை செஞ்சு அல்லாஹ் நெருங்க வேண்டும். அல்லாஹுடைய தவக்கல், அல்லாஹுடைய இபாதத்து. ஹஜ் மாசம் வந்து விட்டது, அந்த வந்து விட்டாலும் அல்லாஹ்வுடைய அந்த சந்தோஷமான முறையிலே அந்த ஹஜ் மாசம் வந்தது. நம்ம ஊரில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஐவேளை தொழுது அந்த புனிதமான வெள்ளிக்கிழமை ஹஜ்ஜுடைய நாள், அரஃபாவுடைய நாள், தர்வியாவுடைய நாள், ஐயாம தஷ்ரீக்குடைய நாள், இதெல்லாம் நம்ம சொல்லி குர்பானுடைய நாள் குர்பான் கொடுக்கணும் ஆர்வமாக செய்கிறாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் அவங்களை நேசித்தான் நமக்கு நல்லா புரிகிறது. அப்போ அப்படின்னா அந்த சிறப்பு இருந்தும் ஏராளமான மக்களை பார்க்குறோம், தொழுகை இல்லாமல், அது மாதிரி குர்பான் கொடுக்காம, எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யாதவங்கள பார்க்குறோம். அப்போ அவங்க அல்லாஹ் அவங்கள நாடவில்லை, அவங்க மேலே அல்லாஹ் பிரியப்படலைன்னு அர்த்தம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, பெரியவர்களை, தாய்மார்களை, இப்படிப்பட்ட ஒரு புனிதமான அல்லாஹ்வுடைய நாட்கள், அல்லாஹ் உமை யுஅஸிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ் விரும்பக்கூடிய கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த நேரங்கள் காலங்களை நம்ம கண்ணியப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷான் நம்ம மீது கண்ணியப்படுத்தி இருக்கிறான், நேசிக்கின்றான் அர்த்தம். எனவே நம்ம புனிதமான இந்த காலங்கள் நேரங்கள் இன்னும் அந்த புனிதமான நேரத்தில் இருந்து உனக்கு துவா கபூலாகக்கூடிய நேரத்தில் இருந்து உனக்கு ஒன்றுக்கு பல மடங்கு நன்மை கிடைக்கக்கூடிய நேரங்கள் இருக்கிறோம். அதே அதிகம் விடாமல் ஐவேளை தொழுது, குறிப்பாக ஃபஜ்ர் நேர தொழுது, தஹஜ்ஜத் தொழுது துவா செய்வதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ தேவைகள், எத்தனையோ நம்முடைய அவசிய தேவைகள் அல்லாஹ்விடத்தில் முறையிடக்கூடிய நேரங்கள் வந்துவிட்டது. இந்த நேரம் விட்டால் நீ அடுத்த வருடம் நம்ம வந்து நேரத்தை நம்ம எடுக்க முடியாது. அருமையான சந்தர்ப்பம், நம்முடைய தேவையெல்லாம் கபூலாகக்கூடிய நேரம். நம்முடைய என்ன தேவை அல்லாஹ்ட்ட நேரடியாக பெற்று வாங்கக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கிறோம். அந்த நேரத்தை அழகான முறையிலே தொழுது நல்லாமல்களை புரிந்து அல்லாஹ்வுடைய நெருங்கி நோயெல்லாம் குணமாகி நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்க கேட்டு நம்முடைய வியாபாரங்களை பர்க்கத்தாக்கி நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூலாகக்கூடிய நாளில் நேரத்திலே அந்த பெருநாள் இருக்கிறோம். பெருநாள் என்று சொன்னால், ஹஜ் மாசம் என்று சொன்னால் நம்ம எல்லா துவாக்களும் அல்லாஹ் கபூலாகக்கூடிய நேரம். எனவே நம்ம அதிக அதிகம் திக்ரிலே, ஃபிக்ரிலே, குர்பானுடைய பிராணிகளை மேய்ப்பதிலே, தஸ்பீகாத்திலே, அது ஓதுவதிலே, திக்ரு செய்வதிலே, அது அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறது. ஃபஜ்ரிலிருந்து தக்பீர் ஆரம்பமாகிறது. சரியான முறையிலே செவ்வாய்க்கிழமை அசர் வரையும் அந்த தக்பீர் எல்லா தொழுகையிலையும் நம்ம ஓதக்கூடியதாக இருக்கணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து.
அப்படிப்பட்ட சிறப்புமிக்க தக்பீர் ஓத வேண்டும். அது மாதிரி அந்த ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய 9/6/25 திங்கட்கிழமை அசர் வரையும் குர்பான் கொடுக்கப்படலாம், குர்பான் கொடுக்கலாம். அனைத்து திங்கட்கிழமை வரையும். செவ்வாய்க்கிழமை அசரில் தக்பீர் முடிகிறது. திங்கட்கிழமை அசருக்குள்ளே நம்ம குர்பானை கொடுத்து முடித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட சிறப்பான நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதிகமாக நம்ம சூரா யாசீனு, சுபா, சூரத்து முல்கு, ஃபஜ்ருடைய சூரா, அது மாதிரி மூணாங்கலிமா நாலாங்கலிமா, இதெல்லாம் சிறப்பான தஸ்பீஹாத்துகள், அழகான அல்லாஹுக்கு பிரியமான காலங்கள் நேரங்கள். நாமும் அதிக அதிகமான இபாதத் செய்து இந்த இறைவனை நெருங்கி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்களையும் உம்ராவுடைய பாக்கியங்களையும் நாம் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கபரை சந்திப்பதற்கு முன்னதாக காபத்துல்லாவை சந்திப்பதற்கும் ரவுதா ஷரீஃபை சந்திப்பதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.